புதுச்சேரியில் கிரிட்டிக்கல் போலிங் ஸ்டேஷன்ஸ் அப்படின்னு, அதாவது பதட்டமான போலிங் ஸ்டேஷன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடியதான் இரநூத்தி முப்பத்தேழு போலிங் ஸ்டேஷன் ஐடென்டிஃபை பண்ணியிருக்கோம். இதில் என்ன என்ன மாதிரி பேராமீட்டர் யூஸ் பண்ணி கிரிட்டிக்கல் போலிங் ஸ்டேஷன் பார்ப்போம்னா, பழைய எலெக்ஷனில், முந்தின எலெக்ஷன்ஸில் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று அசம்பிளி எலெக்ஷனாக இருக்கட்டும், இல்லை ரெண்டாயிரத்தி பத்தொம்போது லோக்சபா எலெக்ஷனாக இருக்கட்டும், அங்கே வந்த complaints, model code of conduct violation complaints, law and order issues ஏதாவது இருந்திருந்ததுன்னா, லிக்கர் மூவ்மெண்ட் அந்த இடத்துல அதிகமாக இருந்ததுன்னா, ஸோ அந்த மாதிரி பேராமீட்டர்ஸ் பேஸ் பண்ணி போலிங் ஸ்டேஷனோட கேட்டகரியை வந்து கிரிட்டிக்கல் போலிங் ஸ்டேஷனாக வந்து நம்ம கேட்டகரைஸ் பண்ணியிருக்கோம். அங்கே அந்த மாதிரி போலிங் ஸ்டேஷன்ஸ் எல்லாம் எக்ஸ்ட்ரா பாதுகாப்பு அமைக்கப்படும். மற்றும் நம்மளோட flying squads, executive magistrates, sector officers அவங்க அந்த பர்டிகுலர் போலிங் ஸ்டேஷனில் அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணி இன்ஸ்பெக்ஷன் பண்ணுவாங்க. ப்ரிப்பேர்ட்னஸ், எலெக்ஷன் ப்ரிப்பேர்ட்னஸ். முதல்ல போலிங் ஸ்டேஷன்ஸ். புதுச்சேரியில் எலெக்ஷன் கமிஷனோட அப்ரூவலுக்காக தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு போலிங் ஸ்டேஷன்ஸ் பர்மிஷனுக்காக நாங்கள் கேட்டிருக்கோம். அதில் பதினஞ்சு போலிங் ஸ்டேஷன்ஸ் வந்து ரீலொகேஷன் ஆயிருக்கு. போன தேர்தல்லேருந்து இந்த தேர்தலுக்கு ஒரு பதினஞ்சு போலிங் ஸ்டேஷன் வந்து லொக்கேஷன் மாற்றி அமைக்கப்பட்டிருக்கு. அதுக்கான ப்ரொபோசலும் கமிஷனுக்கு அனுப்பியிருக்கோம். எழுபத்தஞ்சு போலிங் ஸ்டேஷனில் அந்த போலிங் ஸ்டேஷனோட நேம் சேஞ்ச் ஆயிருக்கு. சின்ன சேஞ்ச் தான். மெயினான அந்த ஸ்கூல், சப்போஸ் ஸ்கூல் பில்டிங் இருக்குன்னா அந்த ஸ்கூல் பில்டிங்கில் போன எலெக்ஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் நடந்த எலெக்ஷன் அப்போது கோவிடோட தாக்கம் இருந்ததுனால நிறைய ஆக்சிலரி போலிங் ஸ்டேஷன்ஸ் வந்து ஏற்படுத்த ஏற்படுத்தப்பட்டது அந்த டைமில். அதனால் போலிங் ஸ்டேஷனோட லொக்கேஷனை கரெக்டாக ஐடென்டிஃபை பண்ணுன்றதுனால கிழக்கு, மேற்கு, தெற்கு, வடக்குன்ற மாதிரி நேம்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நேம் வந்து இப்போ மாறும். ஏன்னா அந்த ஆக்சிலரி போலிங் ஸ்டேஷன்லாம் இப்போ இல்லை. நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று எலெக்ஷனில் கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஆறு ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஒன்று போலிங் ஸ்டேஷன் முன்னாடி இருந்தது. இப்போது அந்த ஆக்சிலரி போலிங் ஸ்டேஷன்லாம் அவசியம் இல்லாததுனால தொள்ளாயிரத்தி அறுபத்தேழு போலிங் ஸ்டேஷன் தான் இருக்க போகுது. அதனால் அதுக்கேற்ற மாதிரி நேம்ஸ் வந்து அந்த தெற்கு மேற்கு அப்படின்னு குறிப்பிடுற அந்த நேம்ஸ் மட்டும் தான் மாறி இருக்கு, பெரிய மாற்றம் இல்லை.